அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். பெரியாரிஸ்டுகளுக்கு ஆப்படித்த அமெரிக்க அதிபர். அது பெரியாரிஸ்டுகளுக்கு அமெரிக்க அதிபர் ஆப்படிக்கிறார். ஐயோ, சார் பொய்ய சொன்னாலும் பொருந்த சொல்லுங்கய்யா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு அப்படியே கேட்குது. ஆனால் ஆமாங்க, உண்மையிலே பெரியாரிஸ்டுகளுக்கு அமெரிக்க அதிபர் ஆப்படிச்சு விட்ருக்காப்புல. அது என்ன மேட்ரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அமெரிக்க அதிபராக பதவி ஏற்றோடனே சர்ச்சை நாயகன், சர்ச்சைகளுக்கு பேர் போன பெரிய தலைவர் ஒருத்தர் ட்ரம்ப் பதவி ஏற்றோன்னு சொல்லிட்டாப்புல, இங்கே வந்து ஆண் பெண் ரெண்டே பாலினம்தான், இயற்கையால் திருநங்கைகளானவங்க அவ்வளோதான், மற்றபடிக்க இந்த மூன்று பாலினங்களை தவிர நாங்கள் ஆணு ஆணு சேர்ந்து, நாங்கள் பெண்ணு பெண்ணு சேர்ந்து அப்படின்ற பெரியாருடைய கொள்கைகளுக்கு எதிராக ட்ரம்ப் செயல்பட்டிருக்காப்புல. அப்படின்றவங்களுக்கு இங்கே அமெரிக்காவில் இடமில்லை அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாப்புல. என்னப்பா ஏ அவர் அங்கே செஞ்சதுக்கு இங்கேயா நீ என்னப்பா நீ அப்படின்னு நினைக்கிறீங்களா? அட ஆமாங்க, உண்மையிலேயே பெரியாருடைய சிந்தனைகளுக்கு கொள்கைகளுக்கு எதிராக அவர் செயல்பட்டாருங்க. அவரை கண்டித்து திராவிட கழகம் வர்ற தேர்தலில் அமெரிக்க அதிபருக்கு எதிராக பேச போகிறாங்க. தமிழ்நாட்டில் அமெரிக்க தூதரகத்தை முற்றுகையிடுறதா கூட ஒரு ரகசிய தகவல் உலா வந்துகிட்டு இருக்குது. உண்மையா அப்படி கேட்குறீங்களா? ஆமாங்க. இங்கே வந்து நம்ம கூட்டம் அப்படி சொல்லக்கூடாது, தமிழ்நாட்டில் வானவில் கூட்டம் ஒன்று இருக்குது. நம்ம கூட்டம் சொன்னோன்னே நான் டக்கு நீங்கள் வேறு மாதிரி பார்க்காதீங்க, ஏன்னா தமிழ்நாட்டு தமிழ் மக்கள் அப்படின்னு சொல்கிறது போல் அப்படி சொல்லிவிட்டேன். இங்கே வந்து தமிழ்நாட்டில் வானவில் கூட்டம் ஒன்று இருக்குது. உங்களுக்கு தெரியாது? வானவில் ஏழு வண்ணங்கள், அதே போல் எங்கள் வாழ்க்கையில் பல வண்ணங்கள் வேணும். நாங்கள் ஆணு ஆணு திருமணம் பண்ணிக்குவோம் ப்ரோ, பெண்ணும் பெண்ணும் ப்ரோ அப்படின்றது போல கூட்டம் இருந்துச்சு. நாங்கள் ஒரே கணவரோட வாழணும்னு அவசியம் இல்லை ப்ரோ, நாங்கள் லூலு குழுப்பு ப்ரோ அப்படின்னு ஒரு கூட்டம் இங்கே வண்டி ஓட்டி தெரிஞ்சாங்க. இந்த கூட்டங்களுடைய கருத்துக்கள் சரிதான், வானவில் நண்பர்களுடைய கருத்துக்கள் சரிதான் சொல்லி திமுகவை சார்ந்தவங்க என்ன செஞ்சாங்க, ஆதரவும் கொடுத்தாங்க. அவருடைய ஆட்சியில் அதுக்கான பிரச்சாரங்கள் எடுத்து சொல்லப்பட்டது. அது மனித உரிமைன்னு சொல்லப்பட்டது, அது தனி மனித உரிமைன்னு சொல்லப்பட்டது, தனி மனித சுதந்திரம் சொல்லப்பட்டது, பெரியார் விரும்பிய பெண்ணியம் அதுதான் சொல்லப்பட்டது, அதுதான்னு சொல்லப்பட்டது. அது மக்களுக்கு கற்க கலாச்சாரம்னு போதிக்கப்பட்டது. உலகம் அனைத்திலும் இருக்கிற வானவில் நண்பர்களாக ஒன்று கூட நிகழ்வில் கூட அது தமிழ்நாட்டில் நடக்கணும், அது ப்ரைடு சென்னை, சென்னையில் நடக்கணும் அப்படின்றது போல் அந்த வானவில் நண்பர்கள்லாம் திமுக நண்பர்களிடத்துல கோரிக்கை வச்சாங்க. அந்த கோரிக்கை நாங்கள் பரிசீலனை வச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த கூட்டத்தை மேலே ஒருத்தர் இருக்கான்ல, அமெரிக்க டாலர் வச்சு உலகத்தை ஆட்டி படைக்கிறவன், வெறும் நோட்டை அடிச்சிடிச்சு வெறும் பேப்பர் அடிச்சிடிச்சு கொடுத்து உலக நாடு முழுக்க துப்பாக்கி முனையில் மிரட்டி வச்சிருக்கான்ல பெரிய தாதா ஒருத்தர். யோ போங்கய்யா போக்கத்தை போயிடலா, ஆண் பெண் இயற்கையாகவே திருநங்கை படைச்சதுனால திருநங்கை அவ்வளோதான், இந்த ரெண்டு மூணு இதுக்கு மேலே கிடையாது. அது என்ன ஆணு ஆணு பெண்ணு பெண்ணும் தொலைச்சி விடும் தொலைச்சி என் நாட்டு எல்லைக்குள்ள இப்படி இருக்கக்கூடாதுட்டாப்புல. நாங்கள் மேற்கத்திய கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணுறோம், அமெரிக்க ட்ரெடிஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த கூட்டம் அப்படிலாம் பண்ண முடியாது. அப்படிலாம் அமெரிக்காக்களும் பண்ண முடியாது. நாங்கள் பெரியாருடைய புரட்சி அப்படின்னு சொன்னா வச்சுக்கோங்க, வெட்டி போடுவாங்க எல்லாத்தையும். அதான் தேவையில்ல போ அப்படின்றாங்க. இப்போ இந்த பெரியாருடைய குரூப்பு முன்னேற்றம் அப்படித்தான் இப்படித்தான் நாங்கள் அமெரிக்கா போலன்னாங்களே, அங்கே ஒன்றும் கிடையாதுன்ட்டான். இங்கே இருக்கிற வானவில் நண்பர்களாக நீ என்ன பண்ண போகிறாங்களோ? திமுகவுக்கு நிலைமை என்ன? பெரியாருடைய சிந்தனைகள் வானவில் கொள்கைகள்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்க முட்டு கொடுப்பாங்களா, பேசுவாங்களா? அந்த வானவில் நண்பர்கள் கூட்டத்தில் ஒரு முக்கிய அரசியல் பிரபலம் கலந்துக்கிட்டதா நான் கேள்விப்பட்டேன். எனக்கு யாருன்னு தெரியல. நீங்கள் உண்மையிலே கலந்துக்கிட்டது யாராக இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த கமாண்டில் போட்டு விடுங்க. அப்படியே முக்கிய பிரபலங்களை பற்றி நாமளும் தெரிஞ்சுக்கிட்டோம், மக்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இந்த மாதிரியான பெரியாருடைய சிந்தனைகள் இதுக்கு எதிராக செயல்படுற அமெரிக்க அரசாங்கத்தை கண்டித்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரியாரி சிந்தனையாளர்கள்லாம் சேர்ந்து தமிழகத்தில் தொடர் உண்ணாவிரதம் நடத்த போகிறதா ஒரு ரகசிய தகவல் வந்திருக்குது. அது உண்மையா பொய்யாங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு நிலம் வாங்க விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.